ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று முஹர்ரம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் கவலைகளை போக்குவதற்கான காரணிகள் என்ன எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த உபதேசம்தான் முன்னோர்களான மக்களுக்கும் பின்வரக்கூடிய மக்களுக்கும் அல்லாஹ் வசியத் செய்யக்கூடிய உபதேசம் செய்யக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக நாம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே வாழ்வை நாம் நடாத்தி கொண்டிருக்கின்ற போது ஒரே நிலையில் அது பயணிக்க மாட்டாது. அதனுடைய நிலைகள் பல மட்டத்திலே பலவாறான நிலைகள் மாறி மாறி வரக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்த்து வருகிறோம். கவலைகள், நெருக்கடிகள், சஞ்சலங்கள், துன்பங்கள் இவ்வாறு வாழ்வு மாறி மாறி அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த காரணங்கள் பல வகையாக இருக்கும். ஆனால் எப்பேற்பட்ட காரணங்கள் ஊடாக கவலைகள் துன்பங்கள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து விமோசனம் பெறுவதற்கான, பாதுகாப்பு பெறுவதற்கான வழி ஒன்றுதான். அது படைத்தவனான அல்லாஹின் பக்கம் மன தூய்மையுடன் உண்மையாக மீள்வது. அல்லாஹின் பக்கம் மீண்டு தௌபா செய்து தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்வதுதான் அடிப்படை காரணமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் முழுமையாக ஈமான் கொண்டு விசுவாசம் கொண்டு இதற்கான விமோசனம் உன்னால் மாத்திரம்தான் முடியும் என்று நாம் மீண்டு வருவோமானால் நிச்சயமாக எல்லா விதமான துன்பம், துயரம், சஞ்சலத்துக்கும் விமோசனம் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, வலகத் நஅலமு அன்னக யதீகு சதுருக பிமா யகூலூன். நபியை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், நீ அழைப்பு பணியிலே ஈடுபடுகின்ற போது உங்களை பார்த்து மக்கள் தூற்றக்கூடிய, ஏசக்கூடிய, கூறக்கூடிய விடயங்களில் ஊடாக உங்களுடைய இருதயம், உள்ளம் நெருக்குதலுக்கு உள்ளாகின்றது, கவலைக்கு உள்ளாகின்றது என்பதை நாம் அறிந்தவர்களாக இருக்கின்றோம். எனவே ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், வகும் மினஸ் சாஜிதீன். இப்பேற்பட்ட நிலைகளிலெல்லாம் துயரங்களை சுமக்க முடியாது என்ற ஒரு நிலை வரும்போதெல்லாம் அல்லாஹ்வை துதித்து புகழ்ந்து அல்லாஹ்வை நீ சிரம் சாய்ப்பாயாக. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். மரணம் வரும் வரை அல்லாஹ்வை வணங்குவதை தொடர்ந்து கொண்டே இருப்பீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போதனை செய்வதை அல் குர்ஆனிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்களுடைய துன்பங்கள், அவர்களுக்கு ஏற்பட்ட சஞ்சலங்கள், கவலைகளை நாம் கணக்கிட்டு பார்ப்போமானால் ஒருபோதும் அதனை எண்ணிவிட முடியாது. அந்த அளவுக்கு வார்த்தைகளால், செயல்களால், நடவடிக்கைகளால் துயரங்களை மேற்கொண்டார்கள் என்பதை வரலாறுகளிலே நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹுக்கு வழிபடுவது என்பது, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடப்பதென்பது நமக்கு ஒரு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை தருகின்றது. அல்லாஹுவை அஞ்சுகின்றேன் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்துகின்றது. எனவே எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதை உன் மீது நீ கடமையாக்கிக் கொள்வாயாக. அவ்வாறு அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வழிபடும் காலமெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான பிரச்சனைகள், துன்பங்கள், நெருக்குதல்களிலிருந்து விடுதலையும் விமோசனத்தையும் தருவதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. யார் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த இக்கட்டான நிலைகளிலிருந்து வெளியேறும் வழிகளை எல்லாம் அல்லாஹ் திறந்து கொடுக்கின்றான். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப். அவர்கள் எண்ணி இராத விதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்வாதாரங்களை அவர்களுக்கு கொடுக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வாழ்வாதாரங்கள், விமோசனங்கள், விடுதலைகள் என்றால் அது உலகத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதும் அடங்கும், நமது உள அமைதி, உள்ளம் நிம்மதி பெறுவதும் அடங்கும். அனைத்து விதமான விடயங்களையும் அல்லாஹ்வை அஞ்சுவதன் மூலமாக, அல்லாஹ்வின் பால் மீளுவதன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆனின் மூலமாக நமக்கு விளங்கப்படுத்துகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, துன்பங்கள், கவலைகள் ஏற்படுகின்ற போது, நாம் இதன் போது விமோசனமே கிடையாது என்ற ஒரு நிலை வருகின்ற போது நாம் அல் குர்ஆனை ஓத வேண்டும், அல் குர்ஆனை விளங்க வேண்டும், அதன்படி நடப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு நாம் நடப்போம் என்று சொன்னால் அது நமது வாழ்விலே, நடைமுறையிலே நமது பிரச்சனைகளுக்கு, நமது இருள்மயமான அந்த நிலைகளை ஒளிமயமானதாக ஆக்குவதற்கு அந்த அல் குர்ஆன் ஒரு காரணமாக இருக்கும். அந்த அல் குர்ஆனை ஓதுவது, அதனை நாம் படிப்பது, அதனை நாம் விளங்குவது நமக்கு எல்லா விதமான உளநோய், உடல் நோய்களுக்கு கூட நிவாரணியாக அது இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, கத் ஜாஅத்கும் மௌஇதத்துன், உங்களுக்கு ஒரு நல்லுபதேசம் வந்திருக்கின்றது. மிர் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலிருந்து ஒரு உபதேசம் வந்திருக்கின்றது. வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளங்களிலே உள்ள அழுக்குகளை சுத்தப்படுத்துவதற்காக, உள்ளங்களிலே உள்ள மனக்கவலைகளை போக்குவதற்காக ஒரு குணப்படுத்தும் நிவாரணியாக வந்திருக்கின்றது. வஹுதன், நேர்வழி காட்டியாகவும், வரஹ்மத்துன் லில் முஃமினீன், இறையடியார்களுக்கு ஒரு அருளாகவும் வந்திருக்கின்றது என்று அல் குர்ஆனை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எவன் அல்லாஹுடைய ரப்பை பற்றி பிடி, அல்லாஹுடைய கலாமை குர்ஆனை பற்றி பிடிக்கின்றானோ அவனுடைய உள்ளத்திலே ஒளிமயமான ஒளிகள் பறக்கின்றது, ஒளிகள் படர்கின்றது. மனத்திலே உள்ள கவலைகள் எல்லாம் அவனுடைய உள்ளத்தை விட்டு அப்புறப்படுத்தப்படுகின்றது. அந்த அளவுக்கு சக்தியையும் வல்லமையையும் இந்த குர்ஆன் கொண்டிருக்கின்றது என்பதை இது போன்ற குர்ஆன் வசனங்களை நாம் பார்க்கின்ற போது புரிந்து கொள்ளலாம். மேலும் ஒரு இடத்திலே குல், நபியே அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஹுவ அந்த அல் குர்ஆன் லில்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளுக்கு ஹுதன் வ ஷிஃபா, நேர்வழியாகவும் உடல் உள நோய்களுக்கு நிவாரணியாகவும் இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே இரண்டாவது கட்டமாக அல் குர்ஆனை நாம் ஓதுவது, விளங்குவது, படிப்பது நமக்கு ஒரு விமோசனமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த அளவுக்கு நமது துன்பங்களுடைய கனதி கண் கனதியாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே நாம் நம்மை தாழ்த்தி, நம்மை அல்லாஹ்விடத்திலே சிரம் சாய்த்து நாம் கேட்கின்ற போது, யா அல்லாஹ், உன்னிடத்திலே நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன், எனது கவலையை நீக்குவதற்கு நீதான் சக்தி உள்ளவன் என்ற இந்த தேவையை நாம் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். யா அல்லாஹ், நான் உன்னிடத்திலே தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்ற நிலை நமது வார்த்தைகளால், நமது செயல்களால், நடைமுறையிலே நாம் ஒப்புவித்து நாம் உட்படுத்துகின்ற போது இன்ஷா அல்லாஹ் அதுவும் ஒரு விமோசனத்துக்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹி, அதாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுகின்ற போது, வ அய்யூப இது நாதா ரப்பஹு, அய்யூப் நபியுடைய அந்த பிரார்த்தனையை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா என்று கூறிவிட்டு கூறுகின்றான். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இருகரமேந்தி பிரார்த்திக்கின்றார்கள். அன்னி மஸ்ஸனிய துர், எனக்கு துன்பம் என்னை பீடித்து கொண்டது, துயரத்துக்கு நான் ஆளாகிவிட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே கூறு கூறிவிட்டு கூறுகின்றார்கள். வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், அருள் கூடியவர் கூடியவர்களுக்கெல்லாம் மிகவும் பெரும் அருளாளன் நீதான் யா அல்லாஹ் என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்ற போது அல்லாஹ் கூறுகின்றான், ஃபஸ்தஜப்னா லஹு, அவர்களுடைய பிரார்த்தனைக்கு நாம் விடையளித்தோம். ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர், அவர்களுக்கு ஏற்பட்ட தீங்கிலிருந்து நாம் அவரை அந்த தீங்கை நீக்கினோம். வ அஹ்லஹு, அவர்களுடைய குடும்பத்தையும் கொடுத்தோம். வமிஸ்லஹும் மஅஹும், இன்னும் அது போன்ற குடும்பத்தினர்களையும் அவர்களுக்கு கொடுத்தோம். ரஹ்மத்தம் மின் இந்தினா வதிக்ரா லில் ஆபிதீன், எங்களிடத்தில் உள்ள கருணையின் காரணமாக நாம் இறையடியார்களுக்கு, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக இது போன்ற நிலைகளை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான துயரமான நிலையிலே நாம் அதனை நீக்குவதற்கு சக்தி உள்ளவனான அல்லாஹ்விடத்திலே நாம் மீள வேண்டும். அதாவது நமது உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னால் மாத்திரம்தான் முடியும் என்ற உயரிய அந்த ஈமான் நமது அடிமனதிலே ஆழமாக இருக்கும் என்றால் நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் அதற்கு மாற்றமாக அமைய மாட்டாது, நமது நடவடிக்கைகள் அதற்கு மாற்றமாக நடைபெற மாட்டாது. இதிலே கோளாறுகள் இருக்கின்ற போதுதான் வார்த்தைகள் ஒரு மாதிரி இருக்கும், நமது நடைமுறைகள் இன்னும் ஒரு மாதிரி இருக்கும். எனவே அதனை நாம் கலப்பற்ற எண்ணத்துடன் தூய்மையாக நாம் ஆக்கிக் கொள்வோமானால் நமது வார்த்தைகள் ஒன்றாக இருக்கும், நமது செயல்பாடுகள் ஒன்றாக இருக்கும். அவ்வாறு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக விமோசனம் பெறுவதற்கு நாம் தகுதியுடையவனாக காணக்கூடியவன் ஒருவனாகத்தான் இருப்பான். பாதுகாப்பு பெறுவதற்கு ஒதுங்கக்கூடிய இடமாக இருப்பது அல்லாஹ்வுடைய இடமாகத்தான் இருக்கும் என்ற அந்த எண்ணம் நமது அடிமனதிலே ஆழமாக பதிந்துவிடும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் முழுமையான விமோசனம், முழுமையான பாதுகாப்பு கிடையவே கிடையாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களது சமுதாயத்தினருடன் கோபப்பட்டவர்களாக புறப்படுகின்ற போது அல்லாஹ் கூறுகின்றான், அவர் எண்ணிக்கொண்டார், இவர்களை மாற்றுவதற்கு தண்டிப்பதற்கு நாங்கள் சக்தி பெற மாட்டோமோ என்று எண்ணிக்கொண்டார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு கூறுகின்றான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலே ஒரு இக்கட்டான நிலையிலே இருக்கின்ற போது அல்லாஹ்வை அந்த இருள்மயமான அந்த இடத்திலிருந்து கூப்பிடுகின்றான், அழைக்கின்றார்கள். ஃபனாதா ஃபில் ஸுலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த, வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. சுபஹானக, உன்னை நான் தூய்மைப்படுத்துகின்றேன். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்கள் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று தன்னை அவர்கள் தாழ்த்தி கொண்டு அல்லாஹ்விடத்திலே தேவையுடையவர்களாக இருக்கின்றேன் என்பதை நடைமுறையிலே ஒப்புவிக்கின்றார்கள். அப்போது அல்லாஹ் ஃபஸ்தஜப்னா லஹு, அவருடைய அழைப்புக்கு நாங்கள் விடையளித்தோம். வனஜ்ஜைனாஹு மினல் கம், அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த துன்பத்திலிருந்து கவலையிலிருந்து அவரை காப்பாற்றினோம். இதே போன்றுதான் வகதாலிக முஃமினீன், இறை விசுவாசிகளை நாம் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபிமார்களுடைய வரலாறு நமக்கு பாடமாக இருக்க வேண்டும். நபிமார்களுக்கு ஏற்பட்ட துன்பம், அதற்கு விமோசனமாக அவர்கள் கையாண்ட வழிமுறைகள் நமக்கு ஒரு பாடமாக, படிப்பினையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துன்பங்கள் துயரங்கள் ஏற்படுகின்ற போது நான்காவது கட்டமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். விமோசனங்கள் கூறக்கூடிய ஒவ்வொரு வழிகளிலே நான்காவது வழியாக இருப்பது அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பிரார்த்தனை புரிவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துன்பங்கள் துயரம் வருகின்ற போது இருகரம் ஏந்தி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்களுடைய அந்த சிரமம், அவர்களுடைய அந்த கஷ்டம் நாம் ஒருபோதும் எண்ணி பார்த்திட முடியாத அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் அவர்கள் இருகரம் ஏந்தி பிரார்த்திப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நேரத்திலே தான் அடியார்களுடைய ஏகத்துவத்தின் வலிமையையும் அல்லாஹ்வை பற்றி எந்த அளவுக்கு அவன் தௌஹீதை உறுதியாக நம்பி இருக்கின்றான், எவ்வாறு அவனுடைய வார்த்தையிலே தௌஹீத் வெளிப்படுகின்றது, எவ்வாறு அவனுடைய நடைமுறையிலே இந்த ஏகத்துவம் வெளிப்படுகின்றது என்பதை கஷ்டத்தின் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நேரடியாக சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டமான நேரத்திலே இவ்வாறு பிரார்த்திப்பார்கள்: லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்த் ரப்புல் அர்ஷில் கரீம் என்று கூறி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். இந்த நேரத்திலே தங்களை எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு முன்னால் நான் அடியான் என்பதை நிறுவ முடியுமோ அந்த அளவுக்கு தாழ்ந்த நிலைக்கு சென்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுடைய பண்புகளை கூறி நபி அவர்கள் பிரார்த்தனை புரிவார்கள். மன்னிக்க கூடியவனே, கஷ்டத்திலிருந்து விமோசனம் கொடுக்கக்கூடியவனே, அருளாளனே என்று அல்லாஹுடைய திருப்பெயர்களை அழைத்து அவனுடைய பண்புகளை அழைத்து பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதே போன்று வரக்கூடிய ஒரு பிரார்த்தனை தான் லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், சுப்ஹானல்லாஹி வ தபாரக்கல்லாஹ் ரப்புல் அர்ஷில் அஸீம் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஏராளமான துஆக்கள். இன்னும் ஒரு துஆ, அல்லாஹும்ம இன்னி அப்துக இப்னு அப்திக இப்னு அமதிக நாசியதி பியதிக் மாதின் ஃபீய ஹுக்முக் அதுலுன் ஃபீய கதாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக் சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இன்தக் அன் தஜ்அலல் குர்ஆனல் அஸீம ரபீஅ கல்பி வநூர சத்ரி வஜலாஅ ஹுஸ்னி வதஹாப ஹம்மி என்று ஒரு மனிதன் துஆ கேட்பான் என்றால், இல்லா அத்ஹபல்லாஹு ஹம்மஹு வ ஹுஸ்னஹு, இவ்வாறு கேட்கின்ற போது அவனுடைய கஷ்டங்கள், கவலைகள், சஞ்சலங்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போக்கி விடுவான் என்று நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு பயிற்றுவிப்பார்கள். அப்போது நபி அவர்களிடத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எங்களுக்கு இதனை படித்து தர வேண்டாமா என்று சஹாபாக்கள் கேட்டபோது கூறுவார்கள், யாரெல்லாம் இந்த துஆவை கேட்டார்களோ, யாருடைய காதுக்கெல்லாம் இந்த பிரார்த்தனை எட்டியதோ அவர்கள் மனனமிட்டுக் கொள்ள வேண்டும், அதனை படித்துக் கொள்ள வேண்டும், பிறருக்கும் இதனை படித்து கொடுக்க வேண்டும் என்று சஹாபாக்களுக்கு போதனை புரிவார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் இருக்கக்கூடிய காலம் துன்பங்கள், கவலைகள், சஞ்சலங்கள் நிறைந்த ஒரு காலத்தில் இருக்கின்றோம். எனவே இது போன்ற பிரார்த்தனைகளுக்கு மிகவும் தேவையுடையவர்களாக நாம் இருக்கின்றோம். எனவே இது போன்ற பிரார்த்தனைகளை நாம் மனநமிட்டு அதனை தினமும் ஓதி பிறருக்கும் கற்றுக் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பிரார்த்தனைகள் இப்போது எனக்கு சஞ்சலம் இல்லை, இப்போது எனக்கு கவலை இல்லை, கவலை வருகின்ற போது அதனை நாம் பாடமாக்கிக் கொள்வேன், எனக்கு துன்பங்கள் வரும்போது அதனை தேடி படித்துக் கொள்வேன் என்று நாம் இருந்து விடாமல் அந்த நிலை வருவதற்கு முன்னால் அதற்கான முன்னேற்பாடுகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறான நிலைகளுக்கு வந்துவிட்டால் உடனடியாக நம்மிடத்திலே விமோசனம் இருக்கும், அதற்கான பரிகாரம் இருக்கும். அந்த துவாக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டு உடனடியாக விடுதலை பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக இருப்போம். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் ஒன்றுதான், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், உன்னிடத்திலே ஹம் என்ற கவலை, ஹுசுன் என்ற கவலையை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு கோருகின்றேன். அதாவது இந்த இரண்டு கவலைகள் என்னவென்றால், நடந்த ஒரு நிலையை வைத்து கவலைப்படுவது, இது ஒரு கவலை. அடுத்ததாக ஏது நடக்குமோ என்று சஞ்சலத்திலே இருக்கின்ற அந்த கவலை. இரண்டு கவலைகளை விட்டும் நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரி இருக்கின்றார்கள். அதே போன்று வ அஊது பிக மினல் அஜிஸி வல் கசல், இயலாமை, சோம்பேறித்தனத்தை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு கோருகின்றேன். வ அஊது பிக மினல் ஜுபுனி வல் புகுல், கோழைத்தனம், கஞ்சத்தனத்தை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு கோருகின்றேன். வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால், அளவு கடந்த கடன் சுமைகள், அடக்கி ஆளக்கூடிய மனிதர்களுடைய துன்பத்தை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு கோருகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இது போன்ற பிரார்த்தனைகளை நாம் மரணமிட்டுக் கொள்வோம் என்றால் சஞ்சலம், துன்பங்களுக்கு நாம் ஆளாகின்ற போது விமோசனத்தை, நாம் அதற்கான தீர்வை தன்னகத்தை நாம் கொண்டிருப்போம். உடனடியாக இருகரம் ஏந்துவோம், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம், விமோசனத்தை பெற்றுக்கொள்வோம். மேலும் நபி அவர்கள் கூறக்கூடிய பிரார்த்தனைகள் ஒன்றுதான், யா ஹய்யு யா கய்யூம், நித்திய ஜீவனே, அதாவது நிரந்தரமாக இருக்கக்கூடியவனே, உன்னுடைய அருளால் நஸ்தகீஸ், உன்னிடத்திலே பிரார்த்திக்கின்றோம், தேவைகளை கேட்கின்றோம், உன்னிடத்திலே மீளுகின்றோம் என்று கூறக்கூடிய பிரார்த்தனை. அதே போன்று அல்லாஹு ரப்பி, அல்லாஹ் தான் எனது ரப், லா உஷ்ரிகு ஷைஅன், அவனுக்கு ஒருபோதும் எந்த இணையையும் நான் வைக்க மாட்டேன், துணையையும் நான் சேர்க்க மாட்டேன் என்ற இது போன்ற பிரார்த்தனைகளை நாம் அடிக்கடி நாம் நமது நாவுகளினால் மொழிய வேண்டும். துன்பங்கள் வரும்போது நேரடியாக கூறி துன்பத்திலிருந்து விமோசனம் பெறுவதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நாம் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கு, சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்கு இருக்கக்கூடிய வழிவகைகள் ஒன்றுதான் ஃபர்லான சுன்னத்தான தொழுகைகளை முறையாக நாம் நிறைவேற்றி வருவது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்திலே உதவி கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே தொழுகையிலே நாம் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து முறையாக அந்த ருக்குகளை, சுஜூதுகளை, தொழுகைகளை முறையாக நிறைவேற்றுவோமானால் அதனூடாகவும் நமது துன்பத்தை நீக்கி மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த தொழுகைகளும் அமையும். அதே நேரத்திலே குறிப்பாக தொழுகைகள் என்பது நமது எல்லா விதமான துன்பங்கள் துயரங்களை நீக்குவதற்கான ஒரு அருமருந்தாக இருந்து கொண்டிருக்கிறது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு நாள் சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இரவிலே சஹாப், அதாவது நபி அவர்களுடைய மனைவிமார்களை எழுப்புவார்கள். அவசரமாக எழும்புங்கள் என்று அழைப்பார்கள். ஏதோ நடந்து விட்டதோ, ஏதோ துன்பங்கள் நிகழ்ந்து விட்டதோ, அனர்த்தம் ஏற்பட்டு விட்டதோ என்ற ஒரு அச்சத்தில் பயத்தில் அந்த மனைவிமார்கள் இருந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே நபி அவர்கள் கூறுவார்கள், ஐகிதுஹுன்ன, அந்த மனைவிமார்களை எழுப்பி விடுங்கள், அவர்கள் தொழுகைக்காக செல்லட்டும் என்று தொழுகைக்காக எழுப்பக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறிய அறையிலே மனைவிமார்கள் உறங்கி இருக்கின்ற அந்த வேளையிலே, இரவு வேளையிலே, அதிகாலை நேரத்திலே அவர்கள் எழுப்பக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபருப்ப காசியத்தின் ஃபித் துன்யா, உலகத்திலே ஆடைகளை அணிந்திருக்கக்கூடிய எத்தனையோ பெண்கள் ஆரியத்துன் ஃபில் ஆஹிரா, மறுமையிலே நிர்வாணிகளாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது நீங்களும் மக்களை தொழுகைக்காக அழையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வழிகாட்டல் நமக்கும் ஒரு பாடமாக இருக்க வேண்டும். துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது தொழுகைக்காக நாம் விரைந்து செல்வது. உங்களுக்கு தெரியும், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்பட்டு விட்டால் நாம் தொழுகைக்காக ப-, பள்ளியை நோக்கி விரைவோம், மழை தேடி தொழுவதற்காக தொழுவதற்காக விரைவோம். இவ்வாறு பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகையை நமக்கு விமோசனமாக வழிகாட்டியாக நமக்கு தந்திருக்கின்றார்கள். எனவே நமக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். நமக்கு விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு நடந்து விட்டதா, நமது மனதுக்கு பொருத்தமில்லாத ஒரு செயல் நடந்து விட்டதா, உடனடியாக நீங்கள் நடுநிசியாக இருந்தாலும் பரவாயில்லை, எழும்பி தொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். அதனை முன்னோர்களான நல்லவர்கள், இமாம்கள், சஹாபாக்கள் எல்லாம் பின்பற்றி இருக்கின்றார்கள். எனவே இது போன்ற துன்பகரமான நிலைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான என்னென்ன வழிவகைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் காட்டியிருக்கிறார்களோ அதனை பின்பற்றி நடப்பதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று கவலைகளை போக்கக்கூடிய அரும் மருந்துகளில் ஒன்றுதான் பிறருக்கு உபகாரம் செய்வது, பிறருக்கு உதவி செய்வது, பிறருடன் அழகான முறையிலே நடந்து கொள்வது. அது வார்த்தைகளாக இருந்தாலும் செயல்களாக இருந்தாலும் நல்ல முறையிலே நடந்து கொள்வது என்பது, அதிலும் குறிப்பாக தர்மம் செய்வது என்பது நமது கவலைகளை போக்கக்கூடிய அரும் மருந்தாக இருக்கின்றது, அரும் நிவாரணியாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எத்தனையோ இடங்களிலே கஷ்டங்கள் வருகின்ற போது, துன்பங்கள் வருகின்ற போது தர்மம் கொடுக்குமாறு ஏவி இருக்கின்றார்கள். அந்த தர்மம் அவர்களை காத்த பல வரலாறுகளை நாம் வரலாறுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், வஅஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், உதவி செய்யுங்கள், நிச்சயமாக உபகாரம் செய்யக்கூட கூடியவர்களுடன் அல்லாஹு தாலா இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்றுதான் நல்லுபகாரம் செய்வதென்பது கெட்ட நிகழ்வுகள் நமக்கு ஏற்படாமல் அது தடுக்கும். அதே போன்று இரகசியமாக தர்மம் செய்வது என்பது அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைக்கும். குடும்பத்தினர்களை சேர்ந்து நடப்பது நமது வாழ்நாளை அதிகரிக்க செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் நல்லமல்களின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், நன்மைகளை செய்வதற்கு முண்டியடித்துக் கொள்ளுங்கள். யார் ஒரு மனிதர், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், நல்லமல்கள் செய்கின்றார்களோ, நல்லுபகாரம் செய்கின்றார்களோ, உங்களுக்கு நாம் அழகிய வாழ்வை உலகத்திலே கொடுப்பதோடு மறுமையிலே நிரப்பமான கூலிகளை கொடுப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதே போன்றுதான் துன்பம் போக்கக்கூடிய, நமது கவலைகள் நீக்கக்கூடிய மருந்துகளில் ஒன்றுதான் நபியின் மீது சலவாத்து கூறுவது. அதிகம் அதிகமாக நபியின் மீது சலவாத்து கூறுவதும் நமது துன்பங்களை நீக்குவதற்கான ஒரு அருமருந்தாக இருக்கின்றது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நமது வாழ்விலே பலதரப்பட்ட துன்பங்கள், துயரங்கள், சஞ்சலங்கள் ஏற்படும். எனவே அவ்வாறான நிலைகளிலெல்லாம் இது போன்ற அருமருந்துகளை பயன்படுத்தி விமோசனம் பெறுவதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். உண்மையான எண்ணத்துடன் அல்லாஹ்வின் பக்கம் மீளுவது, அல்லாஹுடைய திருக்குர்ஆனை திறம்பட ஓதுவது, விளங்குவது, அதனை அமுல் செய்ய முயற்சிப்பது. அடுத்தது பிரார்த்தனை மூலமாக அல்லாஹுவை நெருங்குவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த குறிப்பான அந்த துஆக்களை துன்பத்தின் போது ஓதுவது, அதே போன்று முடியுமான அளவுக்கு தர்மங்கள் செய்வது, அதே போன்று நல்லுபகாரம் செய்வது. இவ்வாறான அருமருந்துகளை மனனமிட்டு பாடமாக்கி நமது துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது இவ்வாறான அருமருந்துகளை, இவ்வாறான நல்ல துஆக்களை கூறி விமோசனம் பெறக்கூடிய, நிம்மதி பெறக்கூடிய, மகிழ்ச்சி பெறக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.